भचा क्या ये बोल रहे हैं कैमरा दस्या हां ये बोल रहा है देखो ना देखो ना ये आदमी में पकड़ लो भाई

சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது ஒரு ஆளுநாச்சர் வந்து பொதுக்கூட்டம் நடத்தி தேர்தல் பொழுது உங்களை தேர்தல் பணியை ஆக்க தான் இது போன்ற நடவடிக்கை அப்படின்னு நான் கருதுறேன் என்ன இப்போ பெரியார் குறித்து பேசுறதுன்னு ஒரு வழக்கு ரெண்டு தான் எழுபது வழக்கம் போட்டு எல்லா இடங்களிலிருந்தும் அழைப்பானை அனுப்புறதுங்கிறது ஒரு தொல்லை தான் கட்டாயம் நேர்மிக்கணுங்கிற போது இது வேற ஒரு வேலை திட்டம் இருக்கும் போது இங்க வாங்க இங்க வாங்கன்னு ஒரு குறுகிய காலத்துல கூப்பிடு இப்ப அதுதான் கஷ்டம் இப்ப அது ரொம்ப கடுமையானதா இருக்கு இப்ப வந்து நீங்க இப்ப இந்த வயதே விசாரணை வந்து நீதிமன்றம் வந்து மூணு மாதம் காலம் குடிச்சிருக்கோம் இந்த மூணே நாளில் விசாரித்து சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அதெல்லாம் நெருக்கடியாக பார்த்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பார்த்து கூட்டணி எங்களுக்கு வலுவாக இருக்குதுன்னு முதலமைச்சர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு ஆனாலும் ஒரு தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னே தேர்தல் பணிகள் காசு கொடுக்காம அவங்க கட்சிக்காரங்களை கொடுக்க காசு கொடுக்காம கட்சி அந்த தேர்தல் வேலையும் செய்ய மாட்டாங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க இப்போ செல்வாக்கு இருக்கிறவங்க வந்து ஒரு தலைவர் வர்றாரு பா அப்படின்னா மக்களை முன்கூட்டியே வந்து காசு கொடுத்து இறந்து சொல்கிறீங்களே பார்க்குறீங்க இப்போ வலைவெளிலாம் வருது பதாய் வச்சுருக்கிற பெண்களை நம்ம அப்பா வயசு இருக்க பெரியவங்களெல்லாம் என்னென்னா இரநூறுவா தரேனாங்க வந்தோம் அப்படின்னு ஒரு குட்டியானையில் ஆடு மாடுகளை ஏற்றி வர மாதிரி ஏற்றிட்டு வந்து இறக்கி விடுவாங்க நானே பல ஊர்களுக்கு போகும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கும் அவங்க கையை காட்டு போவாங்க அந்த வெயிலில் ரொம்ப நேரம் நிற்பாங்க கடுக்க அவங்க ஆறு மணிக்கு வருவாங்கன்னா ஏழு எட்டு மணி ஆயிரும் ஒம்பது மணி கூட நேரம் கூட ஆயிரும் அந்த மாதிரி நேரங்களில் பாவமாக இருக்கும் இப்போ மக்களை வலுக்கட்டாயமாக அந்த வறுமையை பயன்படுத்தி ரெண்டாயிரம் எழுநூறு முந்நூறு நானூறுன்னு கொடுத்து போனாங்க நீத்தி அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தால் ஒரு தலைவனை பார்க்க மக்கள் பேரழிச்சியாக ஓடி வருவாங்க அது ஒரு காலம் இருந்தது இப்போ அப்படிலாம் இல்லை சொந்த கட்சிக்காரருங்க காசு தோற்ற ஓட்டு போடுவாங்க அப்படி ஆயிடுச்சு அப்போ செல்வா கிடந்துருச்சு தானே செல்வா கிழக்கிறதா ஒரு ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்காருன்னா நீங்கள் வாங்க ரெண்டு விழுக்காடு வச்சுருந்தாரு நீங்கள் வாங்க எல்லோரும் தேவைப்படுது இப்போ இன்னைக்கு கூட நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள் நடிகர் விஜய் விமர்சனம் அதிகமாக பண்ணியிருக்காங்க உங்களையும் அதிகமா பண்றாங்க அவங்களுடைய எனக்கு வந்து உங்களுக்கு தெரியும் ரொம்ப நாளா இதில் கிட்ட பதினாலு ஆண்டுகளுக்கு மேலே அந்த களத்துல நின்று எனக்கு ஒரு இல்லை தம்பிக்கு இது புதுசு அவர் இப்ப வர்றாரு புதிய ஆற்றல்கள் எதுவுமே வரக்கூடாது வளரக்கூடாதுன்னு ஏற்கனவே இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் இருக்கு ஏன்னா புதுசாக வர்றவங்க வந்து இப்போ இவங்க இவங்க கிட்டே இருக்க புறையோடி ஒரு அழுக்கு இருக்குல்ல அதை தொடக்கணும்னு நினைப்போம் அது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது கேள்வி கேட்போம் கேள்வி கேட்குற தகுதி அந்த அந்த உரிமை வந்து நேர்மை வந்து நம்மகிட்ட இருக்குது அவங்கக்கிட்ட இல்லை இப்போ திமுக அதிமுக ஒன்று ஒன்று கேள்வி கேட்டுக்க முடியாது இப்போ ஊழல் லஞ்சத்தையோ மது ஒழிப்பையோ பாலியல்னால் நீ ஓ ஆட்சியில் நடந்திருக்கும்பாங்க ஊழல்னால் நீ செய்யாதம்பாங்க மதுன்னா நீ விற்கல அதனால் அது எதையுமே பேச முடியாது இப்போ இந்த உரிமை இழப்புகளே இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே இவங்க தான் இவங்க இவங்க ரெண்டு பேர் ஆட்சி காலங்களில் தான் இவ்வளவு இப்போ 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 இந்த என்ன சொல்றது இந்த டிஎன்பிசியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் இருக்கிறதுல யார் வேணாலும் வந்து தேர்வு எழுதலாம்ங்கிற உரிமை உதை மின் திட்டம் இது எல்லாமே இவங்க ஆட்சிகளில் போனதானே இப்ப கைது இருவரும் வந்து போறதுக்கான பண்ணி அது நடந்து அவ்வளவு விட்டுருவா அது எப்படி நான் அந்த சம்பவத்தை கொடுமை அது தேவையற்றது அது வந்து அநாகரீகோட மிகப்பெரிய கொடுமை அது அதுக்கப்புறம் அடிக்க வேண்டியதுலாம் இல்லை இரும்பு கம்பியை வந்து துணியில் சுற்றிட்டு அடித்ததெல்லாம் ரொம்ப தப்பு நான் பதவி சொல்லணும் இதெல்லாம் பதில் சொல்லாமல் போக முடியாது இல்லை நீங்கள் இந்த சம்மனை இந்த கதவில் ஒட்டும்போது அவங்க தடுத்திருந்தால் பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கங்கிறது நியாயம் நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க அதை விட அவங்க வேலை முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் கிளிக்காம அதை கதவளியை வச்சு என்ன தெனும் தீவாரணாட்சி சாமி பண்ணுமா என்ன சமன் படிக்க அதுக்கப்புறம் கிளியான கொடுத்தீங்க நான் அதை படிச்சுட்டு கிழிச்சு போட்டேன் அது கைது பண்ணுவீங்களா அவருக்கு காயங்கள் என்ன இருக்கா நான் பாத்தீங்களா சொன்னா நான் போல நான் வெளியூர்ல இருந்தேன் தம்பியர் சொன்னாங்க ரொம்ப காயம் அடிச்சாங்க ரெடியாக காவல்நிலையத்துக்கு கொண்டு போகாம ஒரு திடல்ல கொண்டியை நிறுத்தி வண்டி வச்சு அடிச்சிருக்காங்க அது ரொம்ப வலிச்சது மருத்துவமனைக்கு கொண்டு நான் எதுவும் சொல்ல முடியாது செய்யணும் நடவடிக்கை நடவடிக்கைகள் எங்க ஐயாவையும் தம்பி சுபாவையும் ஐயா மக்கள் வெளியில் எடுக்கணும் முதல்ல அது அந்த வேலை நடக்கும் ஒவ்வொரு தேர்தல் போதுமே வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு சிக்கல் வந்து சந்திக்கக்கூடிய ஒரே தான் ஒரே சிக்கல் அந்த அம்மாவை கூட்டி வந்து திருவுள்ள கத்த விடுவாங்க திமுக தான் அந்த வேலையை செய்யும் அதை பெருமையோடு செய்யும் அதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சுருக்கு இந்த வாடகைக்கு வீட்டை விடுவாங்க கடையை விடுவாங்க நிலத்தை விடுவாங்க வாயை விடுறத பார்த்துருக்கீங்களா அவங்க வாயைக்கு வாங்கி வச்சிருப்பாங்க அவங்க பேசுவாங்க அது ஒன்றும் இல்லை ரெண்டு தடவை அது இருக்குது தொடர்ச்சியாக அது நடக்கும்போது பழகிடுது நான் தான் இந்த துயரத்துலேருந்து முடிச்சு விடுவோம்டா வழக்கை கொண்டு போனேன் அந்த வழக்கை அவர் மறுபடியும் ஒரு தடவை விசாரிங்க என்னவொன்னு அது நீளுது அப்புறம் இந்த வேறு வழி இல்லாமல் உச்ச நீதிமன்றம் போனோம் இப்போ போயிருக்கான் வருது வழக்கு சரியாயிடும் சரியாயிடும் தொடர்ந்து நீங்கள் பணிக்கலாம் போக போகிறீங்களாண்ணா ஏற்கனவே போத இருந்தீங்க இந்த காரணமாக கேட்குறேன் நாளைக்கு இது வந்துட்டேன்ல ஒரு நாள் இருந்துட்டு திருப்பி இப்படி இப்படி போகிறேன் இந்த பக்கம் தென் மாவட்டம் தென்காசியில் எனக்கு போராட்டம் திருப்பி வருவேன் எட்டாம்தேதி வந்து பெரிய பேரணி பொதுக்கூட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியும் நில மீட்பு இருந்தது பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமர் நிலம் பாருங்க நிலமற்ற கூலிகள் அங்கே நீக்கும் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் யார்ட்டு இருக்கு இங்கே தான் இருக்கு பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாதுன்னு முழக்கத்தை வச்சு களத்தில் இறங்கி சண்டை போட போகிறேன் இந்த நிலத்தை உரிமையை மீட்காமல் நான் அப்புறம் எந்த நிலத்தை உரிமையை மீட்க போகிறேன் சொல்லி என் சொந்த நிலத்தில் பன்னெண்டு லட்சம் ஏக்கரை இது எப்படி பெரிய கொடுமை இருக்குது பாருங்க உங்கள் மனைவி உள்ள அனுமதிக்கல காவல் நிலையத்தில் நாங்கள் அவங்க கூட உள்ள வர முடியல இல்லை அவங்க வரல அவங்க இங்கேதான் இல்லையா அவங்க வரல அனுமதிக்காத என் மகளை வித்யா வீரப்பனை அவங்கள அனுமதிக்கல அதே தான் எங்கள் ஐயா பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு பொறுக்கு அதனால அது உள்ளவில்லை அவங்களையும் தம்பி துறைமுருகனையும் உள்ள விடல சரி இதெல்லாம் கடந்து போக முடியாதா என்ன நம்ம பார்த்துக்கலாம் ஏதாவது குடிச்சிட்டு போங்க சாப்பிட்ற ரொம்ப நேரம் நன்றி ரொம்ப நன்றி